ரீசெண்டாக Kodaikanal லேருந்து Rajapalayam வரைக்கும் ட்ராவல் பண்ணியிருந்தேங்க. டேரக்ட் பஸ் இல்லாதனால மாறி மாறி தான் ட்ராவல் பண்ணுற மாதிரி இருந்துச்சு. Kodaikanal லேருந்து வத்தலக்குண்டுக்கு இந்த TNSTC பஸ்ஸில் தாங்க ட்ராவல் பண்ணியிருந்தேன். டிக்கெட் ஃபேர் வந்து 55 ரூபா சார்ஜ் பண்ணுறாங்க. ஜேர்னி ஹவர்ஸ் வந்து 2 மணி நேரம் ஆகுது. இந்த மலைகளின் இளவரசியோட அழகை ரசிச்சுக்கிட்டே ட்ராவல் பண்ணிட்டு இருந்தேன். ஜேர்னி ஸ்டார்ட் ஆன 1 ஹவரில் வந்து ஹில்ஸில் வந்து நமக்கு டீ பிரேக் ப்ளஸ் பயோ பிரேக்காக நிப்பாட்டியிருந்தாங்க. வத்தலக்குண்டு இறங்குனதாங்க இறங்கினேன். சரியான வெயில். இந்த வெயிலுக்கு வந்து லெமன் சோடா ஸ்வீட் அண்ட் salt குடிச்சிட்டு என்னோட அடுத்த ஜேர்னி ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு வந்து எனர்ஜி ஏற்றிக்கிட்டேன். வத்தலக்குண்டுலேருந்து உசிலம்பட்டி போகிறதுக்கு இந்த பிரைவேட் பஸ் தாங்க நான் சூஸ் பண்ணேன். இந்த பஸ் தான் கிளம்புறதுக்கு ரெடியாக நின்றுச்சு. பஸ்ஸில் ஏறணும் அங்கேயே வெயிலுங்க, சரியான வெயில். இப்போ பஸ்ஸு கிளம்புன கொஞ்ச நேரம் கழிச்சு தான் காற்றுலாம் நல்லா வந்துச்சு. டிக்கெட் ஃபேர் வந்து 20 ரூபா வந்து சார்ஜ் பண்ணுறாங்க. மெயினாக வந்து இந்த வத்தலக்குண்டு டு உசிலம்பட்டி பார்த்தீங்கன்னா ரெண்டு பக்கம் நிறைய மலைகள் இருந்துச்சு, நல்ல க்ரீனிஷாக இருந்துச்சு. இந்த மலையோட பேர் என்னன்னு தெரிஞ்சால் நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். உசிலம்பட்டி இறங்குனதுமே Rajapalayam பஸ்ஸுக்கு வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. அரை மணி நேரம் ஆகி எந்த பஸ்ஸுமே வரல.
இந்த பஸ்ஸுக்காண்டி எல்லாம் சூனா பானா காத்திருக்க வேண்டியதாகி போச்சு. இருக்கட்டும்.
அரை மணி நேரம் கழிச்சு நாகர்கோவில் பஸ் வந்துச்சுங்க. எப்படியோ அடிச்சு பிடிச்சி உள்ளே ஏறி ஸ்டாண்டிங்கில் தான் ட்ராவல் பண்ணிட்டு இருந்தேன். கரெக்டாக பேரையூர் வந்ததுக்கப்புறம் தான் இடம் கிடச்சிச்சு. பேரையூர் வந்ததுக்கப்புறம் நல்ல மழைங்க. அந்த மலையை ரசிச்சுக்கிட்டே என்ஜாய் பண்ணிட்டு இருந்தேன். டிக்கெட் ஃபேர் வந்து உசிலம்பட்டி டு Rajapalayam வந்து 70 ரூபா வந்து சார்ஜ் பண்ணுறாங்க. கரெக்டாக 8:10க்கு வந்து Rajapalayam இறங்கிட்டேன். Kodaikanal ல இருந்து Rajapalayam வரதுக்கு 5 மணி நேரம் ஜேர்னி ஹவர்ஸாக இருக்குங்க. டிக்கெட் ஃபேர் 145 ரூபா. நீங்களும் இந்த மாதிரி மாறி மாறி ட்ராவல் பண்ணியிருந்தீங்கன்னா உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் வந்து கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சா மறக்காம லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டடா.